அன்பு நண்பர்களே, நாம் இப்பொழுது லெவி அண்ட் கலெக்ஷன், அதாவது வரி விதிப்பு மற்றும் வரி வசூல் பற்றி தெரிந்து கொள்ளலாம். செக்ஷன் நைன் ஆஃப் சிஜிஎஸ்டி இதை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது நைன் ஒன், அதாவது இந்த லெவிங்கிற விஷயத்தை வந்து செக்ஷன் நைன் ஒன் பேசுறது. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, அதிகபட்சமா இருபது பர்சன்ட் மட்டும் சிஜிஎஸ்டி விதிக்கப்படலாம். அதாவது சிஜிஎஸ்டிக்கு இருபது பர்சன்ட்டும் எஸ்டிஎஸ் எஸ்டிஎஸ்டிக்கு இருபது பர்சன்ட்டும் அதிகபட்சம் விதிக்கப்படலாம். இந்த நாற்பது பர்சன்ட் வரி பிராக்கெட்ல இன்னி தேதிக்கு எந்த விதமான சரக்கோ சேவையோ இல்லை. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து ஜிஎஸ்டி கட்டமைப்புல ஸ்கோப்லேயே கிடையாது, அதாவது ஜிஎஸ்டி ஸ்கோப்புக்குள்ளேயே கொண்டு வரல. ஆனா அந்த பொருட்களுக்கு முந்தைய சட்ட முந்தைய வரி விதிப்பு என்ன இருக்கோ அது தொடருது. அந்த என்ன மாதிரி பொருட்கள்ங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். முதல்ல மனித உபயோகத்திற்காக பயன்படும் ஆல்கஹால், அதாவது மது வகைகள் பாத்தீங்கன்னா லிக்கர் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷன், இது வந்து ஜிஎஸ்டி ஸ்கோப்புக்குள்ளேயே கொண்டு வரல. அடுத்தது ஒன்பது ரெண்டு கீழே பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அதாவது பெட்ரோல், கச்சா, உயர்வேக டீசல், பெட்ரோல், இயற்கை எரிவாயு, இந்த மாதிரி பொருட்களை வந்து ஜிஎஸ்டி ஸ்கோப்புக்குள்ள கொண்டு வரல. ம் இந்த ஸ்கோப்பே கிடையாது, நான் ஜிஎஸ்டி இதெல்லாம், சரிங்களா? அடுத்தது ஒன்பது மூணு ஒன்பது நாலும் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான உட்பிரிவுகள். இதை பத்தி நம்ம பின்னாடி வர பின்னாடி வந்து கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். கடைசியா பார்க்க வேண்டியது ஒன்பது அஞ்சு. ஒன்பது அஞ்சுங்கிறது என்னன்னா இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸ். அதாவது என்ன பண்ணிருக்குன்னா கவர்மெண்ட் வந்து அப்பப்ப சில சேவைகளை இந்த இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸ் வழியாக பெறும் பட்சத்தில் அந்த இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸ் உடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா அவங்க வந்து ஜிஎஸ்டியை கலெக்ட் பண்ணிட்டு கவர்மெண்ட்டுக்கு செலுத்துவாங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா சில சேவைகள் இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு பார்க்கும்போதுனா transportation of passengers, for example, அதாவது பயணிகள் போக்குவரத்திற்காக மோட்டார் வாகனங்கள் வழங்கும் சேவை, அது ஒண்ணு.
அடுத்தது வந்து ப்ரொவைடிங் அகாமடேஷன், பயணிகள் விடுதி விடுதிகள் வழங்கும் சேவை. கடைசியா பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்டு சர்வீசஸ், அதாவது வீட்டுக்கு தேவையான சேவைகள். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பிளம்பிங்கு, தச்சு வேலைகள். ஸோ இப்போ இந்த மாதிரி சேவைகளை நம்ம வந்து ஒரு இ காமர்ஸ் ஆப்ரேட்டர் வழியாக பெறும் பட்சத்தில் அந்த இ காமர்ஸ் ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவார்னா, யார் பெறுனரோ அவர்கிட்டேருந்து ஜிஎஸ்டியை GST வரியை வசூலித்து அரசுக்கு செலுத்துவர். அடுத்தது ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம், அதாவது எதிரிடை கட்டணம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் இதை பத்தி பேசியிருக்கோம் பல இடங்கள்ல. இதுக்கு உண்டான டவுட்டு நிறைய வருது, இன்னைக்கும் வந்துட்டு இருக்கு. முதல்ல ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம், எதிரடை கட்டணம் என்னன்னு பார்ப்போம். இந்த பிரிவு படி நைன் த்ரீ படி நைன் ஃபோர் படி என்னன்னா, நைன் த்ரீ முதல்ல பார்ப்போம். நைன் த்ரீ படி சில குறிப்பிட்ட சரக்குகள் மற்றும் சேவைகளை வந்து இதுக்கு நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பொருட்களையோ சேவைகளையோ யார் பெறா பெறுகிறார்களோ அவர்கள் வந்து அதுக்கு உண்டான வரிசையை வரியை அரசுக்கு செலுத்த வேண்டும். என்னென்ன பொருட்கள்ங்கிறத முதல்ல பார்ப்போம். பொருட்களை பொறுத்த மட்டும் முந்திரி பருப்பு, அதுக்கு அடுத்தது புகையிலை புகையிலை, அதுக்கப்புறம் வந்து பட்டு நூல், லாட்ரி. இப்ப பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், லாட்ரி தமிழ்நாட்டுல கிடையாது, ஆனா இந்தியாவில சில பல மாநிலங்கள்ல லாட்ரி இருக்கு. லாட்ரி, அரசாங்கத்தின் ஏல விற்பனை, கடைசியா பாத்தீங்கன்னா கச்சா பருத்தி, அதாவது ரா காட்டன். இதெல்லாம் வந்து சரக்குகள் கீழே கொண்டு வந்திருக்காங்க. சேவைகள் கீழே பாத்தீங்கன்னா சரக்கு போக்குவரத்து நிறுவனம், அதாவது நம்ம கூட்ஸ் டிரான்ஸ்போர்டேஷன் ஏஜென்சி ஜிடிஏன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வழக்கறிஞர்கள், அவர்கள் தரும் சட்ட ஆலோசனை, அது சம்பந்தப்பட்ட சேவைகள். அடுத்தது ஸ்பான்சர்ஷிப், அதுக்கப்புறம் அரசாங்க சேவைகள், டைரக்டர்ஸ் அண்ட் their expenses, அதாவது வந்து இயக்குநர்கள் இருக்காங்களே, ஒரு நிறுவனத்தோட இயக்குனர், அவங்களோட சிட்டிங் ஃபீஸு. அதுக்கப்புறம் வந்து ரெக்கவரி ஆர் இன்சூரன்ஸ் ஏஜென்ட், மீட்பு அல்லது காப்பீட்டு முகவர். அதுக்கப்புறம் எழுத்தாளர்கள், இசையமைப்பாளர்கள், கலைஞர்கள். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சினிமா எடுக்கிறாங்க, அதுக்கு ஒருத்தர் பாட்டு பாட்டு எழுதுறாரோ இல்ல இசையமைக்கிறாரோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேண்டிய கட்டணத்துக்கு உண்டான ஜிஎஸ்டியை வந்து அவங்க கட்ட மாட்டாங்க. ஆனா அந்த படத்தோட தயாரிப்பாளர் அரசுக்கு செலுத்த வேணும். கடைசியா பாத்தீங்கன்னா டிஎஸ்ஏ, அதாவது வந்து டைரக்ட் செல்லிங் ஏஜென்ட், இது இப்போ இருபத்தி ஏழு ஏழு பதினெட்டுல இருந்து அமலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இது வந்து ஒன்பது மூணு கீழே வரக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகள். அடுத்தது நைன் ஃபோர். என்ன நைன் ஃபோர் என்ன சொல்றதுன்னா, GST ஆக்டுக்கு கீழே பதிவு செய்யப்படாத நபர்கள், அதாவது அன்ரெஜிஸ்டர்ட் சப்ளையர்ஸ், அவங்க செய்யக்கூடிய பரிவர்த்தனைகளை பத்தி பேசுறது தான் நைன் ஃபோர். அதாவது சில விஷயங்களை படிப்படியா பார்ப்போம். நைன் ஃபோரை பொறுத்த மட்டும் என்ன தெரிஞ்சுக்கணும், இதுல பாத்தீங்கன்னா நைன் த்ரீயா இருக்கட்டும் நைன் ஃபோரா இருக்கட்டும், GST வந்து யார் பெறுநர்களோ, சரக்கு அல்லது சேவை பெறுநர்கள் வந்து GST கட்டணும். அதை வந்து அவங்க ஐடிசில எடுத்துக்கலாம். ஆனா எல்லாரும் ஐடிசி எடுக்க முடியுமா? செய்யப்படுற சேவை பரிவர்த்தனை எல்லாத்துக்குமே ஐடிசி உண்டாங்கிற கேள்விக்கு நம்ம முதல்ல பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, is that a supply in the course of business? தான் செய்யும் வியாபாரத்திற்கோசரம் அந்த அந்த பொருளோ சேவையோ உபயோகப்படுகிறதாங்கிறது முதல்ல பார்க்கணும். அது படும் பட்சத்துல அடுத்தது என்ன பார்க்கணும்னா, அந்த சரக்கோ அல்லது சேவையோ டாக்ஸபிளா இல்லைன்னா எக்ஸம்டடா இருக்கான்னு பார்க்கணும். இது ரெண்டும் இருக்கா இல்லையான்னு பார்த்துருந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஐடிசி வந்து GST பே பண்றவங்க எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு முடிவுக்கு வரலாம். இப்போ நைன் ஃபோரை பொறுத்த மட்டும் GST கொண்டு வந்த புதுசுல, அதாவது ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு மட்டும் அமுல்ல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மட்டும் இதை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த முதல் மூணு மாசத்துக்கு ஒண்டி தான் இது அமல்ல இருந்தது. அதுலயுமே இன்னொரு எக்ஸம்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி பரிவர்த்தனைகள், அதாவது அன்ரெஜிஸ்டர்ட் சப்ளையர் கிட்டேந்து நடக்கக்கூடிய பரிவர்த்தனைகள் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்தானா அப்புறம் அதுக்கு உண்டான ஜிஎஸ்டியை பே பண்ண வேண்டாம், செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான முக்கியமா நம்ம அடுத்தது தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, காம்போசிட் சப்ளை மற்றும் மிக்சட் சப்ளை. காம்போசிட் சப்ளையை தொகுப்பு விநியோகம்னு சொல்றாங்க, மிக்சட் சப்ளையை கலப்பு விநியோகங்கிறாங்க. ஸோ நம்ம காம்போசிட் சப்ளைனா என்னன்னு புரிஞ்சுப்போம். காம்போசிட் சப்ளை என்னன்ட்டு செக்ஷன் டூ தேர்ட்டி ரொம்ப விரிவா சொல்றது. என்ன சொல்றதுன்னா, தொகுப்பு விநியோகம் என்பது ரெண்டு அல்லது ரெண்டுக்கும் மேற்பட்ட வரி விதிப்புக்கு உட்பட்ட பொருள்களையோ அல்லது சேவைகளையோ இயற்கையாகவே இணைந்திருப்பவை, நேச்சுரலி பண்டில்டு, விநியோகம் செய்வதாகும். அந்த மாதிரி விநியோகம் செய்யும் பட்சத்துல அதை காம்போசிட் சப்ளைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வழங்க இந்த மாதிரி வழங்கப்படுறது பார்த்தீங்களா, அந்த பொருட்களோ சேவைகளோ தனித்தனியா வழங்க முடியாது. ம் இதை வந்து ஒன்னா தான் நம்ம இதை ஒன்னா தான் நம்ம வழங்கி ஆகணும், தனித்தனியா வழங்க முடியாது. அடுத்தது எந்த விதமான GST டாக்ஸ் வரும்னு சொல்றாங்க செக்ஷன் எயிட்டு கீழே. பிரின்சிபல் சப்ளை, இப்ப இந்த மாதிரி தொகுத்து விநியோகம் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல முதன்மையான பொருளோ முதன்மையான சேவை எதுவோ அதுக்குண்டான வரி தான் இந்த மொத்த விநியோகத்துக்கும் உண்டான வரியா இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது மிக்சட் சப்ளை. மிக்சட் சப்ளை வந்து இதுவும் வந்து இதுவும் வந்து தெளிவா வந்து gst ஆக்ட்ல சொல்லியிருக்காங்க. அதாவது செக்ஷன் டூ செவன்டி ஃபோர்ல இதை பத்தி விரிவா விரிவா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்ட அல்லது அதற்கும் மேற்பட்ட தனித்தனி சரக்கு அல்லது சேவைகளை ஒன்றிணைந்து விநியோகம் செய்தால் அது மிக்சட் சப்ளை ஆகும். அதாவது நேச்சுரலா இது ஒன்னா வராது, இயற்கையாக கலந்து வராத தன்மை உடையது தான் மிக்சட் சப்ளைல வரும். இது தனித்தனியா விநியோகம் பண்ணலாமா? தாராளமா தனித்தனியா விநியோகம் பண்ணலாம். செக்ஷன் எயிட்ல இது என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரி விநியோகப்படக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகள்ல எந்த பொருளுக்கும் எந்த சேவைக்கும் அதிகபட்ச வரி இருக்கோ அந்த வரியை வந்து மொத்தமா அப்ளை பண்ணணும்னு சொல்றது. ஒரு உதாரணத்தை பார்த்துப்போமே. இந்த உதாரணத்தை பார்த்தா நமக்கு புரிய வரும். இப்ப பாத்தீங்கன்னா காம்போசிட் சப்ளைல உதாரணம், நம்ம ஒரு கடைக்கு போறோம் மொபைல் வாங்கலான்னு போகும்போது, அப்ப மொபைல் வாங்கச்ச என்ன பண்ணுவாங்கன்னா அதோட சார்ஜர், பேட்ரி, இயர்ஃபோன் எல்லாம் ஒன்னா பேக் பண்ணி கொடுப்பாங்க. முதல் டைம் வாங்கச்ச மொபைல் போனை இப்படிதான் வாங்கணும். அப்போ அது காம்போசிட் சப்ளை, இது தனித்தனியா கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு உண்டான gst பாத்தீங்கன்னா மொபைல் போனுக்கு என்ன ஜிஎஸ்டியோ அந்த gst தான் அந்த gst தான் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போசிட் சப்ளை. அடுத்தது மிக்சட் சப்ளை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பண்டிகை சமயத்துல ஒரு இனிப்பு கடைக்கு போறோம். அங்க பாத்தீங்கன்னா உணவு வகைகள் இருக்கும், இனிப்பு மற்றும் குளிர்பானங்கள்லாம் தனித்தனியா இருக்கும். ஆனா சில சமயம் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒன்னா பேக் பண்ணி விற்பாங்க. இது தனித்தனியா விநியோகம் பண்ணலாமா? தாராளமா தனித்தனியா விநியோகம் பண்ணலாம். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்கோசரம் இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து விநியோகம் பண்றாங்க. ஸோ இது இயற்கையாக ஒன்றாக இருக்கக்கூடிய தன்மை உடைய பொருட்கள் கிடையாது. இரு இருப்பினும் இது எல்லாத்தையும் ஒன்னா வச்சு விற்கிறாங்க. இந்த மாதிரி விற்கிற பட்சத்துல இந்த ஐட்டம்ஸ்ல எதுக்கு ஜாஸ்தி gst இருக்கோ அதை வந்து அந்த ஜிஎஸ்டியை சார்ஜ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து மிக்சட் சப்ளைன்னு சொல்றாங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் வேறு சில gst சம்பந்தப்பட்ட சப்ஜெக்டும் டாபிக்குகளை பார்ப்போம்.